இஞ்சி ரெண்டு, இது என்ன ச வச்சுருக்கேன் அப்படின்னா இஞ்சி இருக்குது. இஞ்சி வந்து அது கூட ரெண்டு மே வெள்ளைப்பூடா ரெண்டு வெள்ளைப்பூடு அரிசி, பூண்டு கிடையாது, அதுலேருந்து ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு அரிசி, ரெண்டு மிளகு, இஞ்சி, இந்த மூணையும் அரைச்சி நான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். சாறு எடுத்து வச்சுட்டு நான் சூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா அது அப்படியே குடிச்சேன்னா காட்டம் அதிகமாக இருக்கும், உரப்பு. கொஞ்சம் சூடு பண்ணி தான் எப்பவும் குடிக்கணும். பச்சையாக அரைச்சி அப்படியே குடிக்கக்கூடாது. கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஓதுவார் கடையில் இந்த பாக்கெட்டு ஐம்பது ரூபா. இதுவே நம்ம கடையில் பாக்கெட்டு ஐம்பது ரூபாய்க்கு பாருங்கள், தட்டினேன் தட்டி வச்சுருக்கேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரு டப்பா நிறைய இருக்குது. இதுவே நம்ம கடையில் வாங்கினோன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். அப்போனா நம்ம ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினா அப்போ எவ்வளோ இருக்குன்னு, எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நாட்டு மருந்து கடையில் இது வச்சுருக்காங்க. ஸோ சுத்தமாகவும் இருக்கும், நயமாகவும் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கடையில் பத்து ரூபாய் அஞ்சு பாக்கெட் நீங்கள் எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்? இந்தளவுக்கு வராது, இதில் பாதி கூட வராது. அதனால் நமக்கு எது லாபம்? நம்ம இந்த மாதிரி கடையில் வாங்குற லாபம். இதை நம்ம வாங்கி தண்ணி படாமல் பத்திரமா நம்ம வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாமல் எவ்வளோ நாள் இருக்கும். நம்ம வாரத்துக்கு ஒருக்க நம்ம உடம்பு அலுப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது, மந்தமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த இஞ்சி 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 சாறு எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு நம்ம வாரத்துக்கு ஒருக்க குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு. இப்போ நான் அது ரெண்டு பேருக்கு சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது ரெண்டு பேருக்குனால ஒரு ஆளுக்குன்னா ஒரு சின்ன அரை ஸ்பூன் அளவு போதும். பெரிய ஸ்பூன் பார்த்திங்களா, அதனால் அரை ஸ்பூன் போதும். இப்போ ரெண்டு பேர்னால நான் இந்த ஒரு ஸ்பூன் மொத்த கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா இதை கிண்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு குடிச்சிட்டு படுத்தோம்னா காலையில் நல்லா உடம்பு நமக்கு சுறுசுறுப்பாயிரும், ஃப்ரெஷ் ஆயிரும். இப்படி நீங்கள் வாரத்துக்கு ஒரு குடிங்க. அலுப்பு, காய்ச்சல், இந்த கா அலுப்போட காய்ச்சல், இந்த அலுப்பில் வந்து காய்ச்சல் வரும், புளிப்பு மந்து எல்லாம் போய் நல்லாயிரும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வாங்கி டப்பாவில் அடைச்சி தண்ணி போட தண்ணி படாத அளவுக்கு பத்திரமா வச்சுக்கோங்க. எவ்வளோ நாளும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.